மகளிர் ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற, இதுன்னா அது தீமம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்கு அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து. மற்ற.
கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. திமுக மூத்த அமைச்சரோட பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்ப பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. துரைமுருகன் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கள் நீங்க ஒண்ணு கேட்கிற போது நானும் கேஷுவலா ஏதாச்சும் ஒண்ணு சொல்றது இயற்கை. அந்த மாதிரி இதுல வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர, எங்கேயாச்சும் கேஷுவலா பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப் ஆகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும். அப்படித்தான் கேஷுவலா பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப் ஆகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும். அப்படித்தான் கேஷுவலா பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப் ஆகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும். அப்படித்தான்.